அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஐப்பசி மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் நெல்லி. மேல் நெல்லி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவிருந்து செய்யார் ரூட்டில் போனீங்கன்னா தட்டச்சேரி ராந்தக்கூட்டோடு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா மேல் நெல்லி என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் ஸ்ரீ பாக்கியலட்சுமி நாடக மன்றம். பணப்பாக்கம் ஸ்ரீ பாக்கியலட்சுமி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம்பி. வெள்ளம்பி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வெள்ளம்பி என்ற கிராமத்தில் இன்று இரவு பாக்கியலட்சுமி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இரு மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குண்டான புதியதோர் நாடக மன்றங்கள் நமது அலுவலகத்தில் இணைந்திருக்கின்றார்கள். நமது திருவலம் அசோக் நாடக மன்றம், நமது திருவலம் அசோக் நாடக மன்றம் மற்றும் பணப்பாக்கம் பாக்கியலட்சுமி நாடக மன்றம் மற்றும் முத்துக்குமரன் ஆரணி முத்துக்குமரன் நாடக மன்றம் மற்றும் காஞ்சி மகேஸ்வரி நாடக மன்றம் இவர்கள் அனைவரும் புதியதாக நம்மிடம் இணைந்திருக்கின்றார்கள். இன்னும் பல மன்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. மக்களாகிய நீங்களும் கலை ரசிகர்களும் எப்படி நம்ம மன்ற அனைத்துக்கும் வாய்ப்பு அளித்து வருகிறீர்களோ அதே போல் புதிதாக உதயமாகியிருக்கும் இந்த மன்றங்களுக்கும் வாய்ப்பு அளிக்குமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.